வணக்கம், நான் ஜெர்மன்லேருந்து சிவகுமார். இன்றைக்கு ஒரு விசேஷம் என்னென்றால், நான் பிறந்து வளர்ந்த ஊரான உரும்பிராயை காட்டப்போகிறேன் உங்களுக்கு. இந்த சொந்த ஊர், நான் பிறந்த தாய்மான், அந்த இடத்தை காட்டப்போகிறேன் Urumpirai. ஒரு நீங்கள் யாராவது உரும்பிராயாக இருந்தால் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. Subscribe பண்ண ஆட்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், அப்போ நேரம் பண்ண ஆட்கள் அப்போ நேரம் பண்ணுங்கள். இதுதான் நாங்கள் ஊரில் சின்னதாக இருக்கைக்குள்ள இதில் இது வந்து சிவலிங்க பூ மரம்னு சொல்கிறது. இதில் ஒரு சிவலிங்க பூ முளைக்கும். அந்த பூவை பிடுங்கி நாங்கள் விளையாடுறது என்ன உள்ளுக்கு சிவலிங்கம் மாதிரி இருக்கும். உரும்பிராயில் 3 கோயில் அடி என்றால் எல்லாருக்கும் தெரியும். அந்த 3 கோயிலில் ஒன்று தான் இது. மூன்றாவது கோயில் கருணாகர பிள்ளையார் கோயில். பிள்ளையார் கோயிலில் வந்து துவங்குவோம் சுழி போட்டு சாமி கும்பிட்டு துவம்பிட்டு வீடியோ துவங்குவோம். எனக்கு இவ்வளோ சந்தோஷமாக இருக்குங்கிற சாமி அதை நேரடியாக வந்து கும்பிடவும் இவ்வளோ சந்தோஷமாக இருக்குது. குங்குமம் எல்லாம் தொட்டு கும்பிட்டு இதுதான் அங்கே இந்த 3 கோயில் அடியன்னு சொல்கிறது. இந்த இடத்துக்கெல்லாம் நான் சின்ன வயதில் வந்திருக்கிறேன். இது வந்து மூன்றாவது கோயில் பிள்ளையார் கோயில். இதுக்கு அடுத்ததாக கந்தசாமி கோயில், அதுக்கு அடுத்ததாக அம்மன் கோயில், அதையும் பார்ப்போம். அதுக்கு பக்கத்தில் ஒரு விளையாட்டு கழகம் இருக்குது, Urumpirai சிறந்த விளையாட்டு கழகம், அதையும் போய் பார்ப்போம் பாருங்கள்.
இதுதான் Urumpirai Kandasamy கோயில். இதை நாங்கள் எங்களோட சின்ன வயதில் வந்து விளையாடி இந்த கோயிலுக்கெல்லாம் வாரினாங்க. கொடி பறக்குது, எங்கள் தமிழில் கொடி மாதிரி.
Dripping lights paint the skies, all because of you. Dripping lights paint the skies, only you can make me move. You can make me move.
பெரிய அரச மரம். இதுக்கெல்லாம் முந்தைய கடலில் எல்லாம் விப்பினம். பெரிய தேர் திருவிழாவுக்கு, தீர்த்த திருவிழாவுக்கெல்லாம் இதில் சாமி ஊர்வலம் பிறகு இதில் கடையில் கண்ணாடிகள் எல்லாம் வேண்டி போட்டுக்கொண்டு நாங்கள் செய்கிற சின்ன கண்ணாடிகள், சிவப்பு கண்ணாடி, பச்சை கண்ணாடி என்ற விப்பினம் அப்படி வேண்டி போட்டுக்கொண்டு திரிகிறது. என்ன விசில் அடிக்கிறது, விசில் வண்டி ஊதுறது. இல்லை உங்களுக்கெல்லாம் இந்த சின்ன நடந்தெல்லாம் ஞாபகம் இருக்குது. எனக்கு இப்போ இந்த கோயிலுக்கு வேறு சின்ன நடந்தெல்லாம் ஞாபகம் இருக்குது. விசில் வண்டி அடிக்கிறது, கண்ணாடி போடுற அந்த பச்சை கண்ணாடி, சிவப்பு கண்ணாடி, அந்த கண்ணாடி போட்டுக்கொண்டு போகிறது ரோட்டால். ஏன்னா இப்போ நினைச்சா ஆசையாக இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா தேர் மூடி வச்சிருக்கு. இதுக்கெல்லாம் தேர் விடுறது. இதுதான் இந்த அரச மரம். இந்த அரச மரத்துக்குள்ள இருந்தால் நல்லா காற்று வரும்.
I've been getting out of bed these past few days. Think it's fair to be proud about it. I've quit ordering from all those fast food chains. I'm feeling better.
இதுதான் அந்த Urumpirai ஸ்போர்ட்ஸ் விளையாடுற, அதாவது ஃபுட்பால் அடிக்கிற கிரவுண்ட்ஸ், திருக்குமரன் விளையாட்டு களம் விளையாடுற கிரவுண்ட்ஸ். இதுதான் இந்த அம்மன் கோயில்.
உரும்பிராயில் இருக்கிற நீங்களுக்கு இந்த அம்மன் கோயிலை பார்க்க ஆசையாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குன்னு எல்லாம் நல்ல வடிவாக முந்தினதை விட இப்போ இன்னும் நல்ல வடிவாக செய்து வச்சிருக்கிறோம். பிள்ளைகள் குழந்தைகள் விளையாடுறதுக்கெல்லாம் நல்ல இடங்கள் செய்து வச்சிருக்கிறோம். ஏனென்றால் இது வந்து நீங்கள் சின்னல்ல பார்த்துருப்பீங்க ஊரில் அரளிப்பூ பாருங்கள், அரளிப்பூ, அரளிக்கோட்டை எல்லாம் இருக்குது. இது வேம்பு. இந்த அரளிப்பூ வந்து விஷம். முந்தி நான் சின்னல இருக்க இந்த அரளி விதை சின்ன பிள்ளைகள் சாப்பிட்டு ஒரு 20-30 பேர் சாப்பிட்டு ஆஸ்பத்திரியில் இருந்தது ஞாபகம் வருது. பாரு, இங்கேயும் அரச மரங்கள் நிற்கிது. இதுதான் Urumpirai பருவபத்தினி அம்மன் கோயில். இதுக்குள்ள தான் தேர் நிற்கிது. இந்த படையில எல்லாம் வந்து சின்ன ஏறி விளையாடின ஞாபகம் வருது. எல்லாம் கட்டுப்படுது, கணக்கா கட்டுப்படுது. அம்மா இதான் கற்பூரம் கொளுத்துறது. நான் விரும்புகிறேன். இதுதான் இந்த சொந்த ஊர், சொந்த மண், எங்களின் சொந்த மண். நான் பிறந்து வளர்ந்த இடம் உரும்பிராய். அதில் அந்த உரும்பிராயில் தான் இந்த 3 கோயிலும் இருக்குது.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't wanna waste what's left. The storms we chase are leading us, and love is all we'll ever trust. Yeah, no, I don't wanna waste what's left. And on we'll go, through the wastelands, through the highways.
Till my shadow turns to sun rays, and on and on we'll go, through the wastelands, through the highways, and on and on we'll go. On we'll go. Finding life along the way, melodies we haven't played. No, I don't want no rest. Echoing around these walls, fighting to create a song. I don't wanna miss a beat. And on and on we'll go, through the wastelands, through the highways, till my shadow turns to sun.
ஐயா பூஜை செய்ததை பார்த்துருப்பீங்க. இப்படித்தான் பூஜை செய்து அர்ச்சனை செய்தது. இப்போ நான் வந்து வெளியில் போவோம். வெளியில் போய் Urumpirai சந்தி அடிக்கு போய் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. அது சிவனையும் பார்வதியையும் பார்த்துக்கொண்டு நந்தி இருக்குது. அரச மர காற்றடிக்குது, நல்லா இருக்குது.
Through the wastelands, through the highways, till my shadow turns to sun rays. And on and on we'll go, through the wastelands, through the highways.
இப்போ நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறது Urumpirai சந்திரோதய வித்தியசாலை. இந்த பள்ளிக்கூடத்தில் நான் ஆரம்ப பள்ளி படித்தது முதலாம் வகுப்பில் இருந்து 5ஆம் ஆண்டு வரை. எல்லாம் சரியான மாற்றமாக இருக்குது, வித்தியாசம்.
To dream, believe in strength. Now I'm the only one, only one.
I was an ordinary boy until I broke the rules, my life destroyed. My life destroyed. Until I walk awake, scream my mind, I shout, the ground shakes. How much can I take? My mind will break.
இப்போ இடம் வந்து Urumpirai சந்தி. இது வந்து நான் இப்போ நிற்கிற இடம் வந்து யாழ்ப்பாணம் போகிற ரோட்டு. இதுக்கு ஒரு விசேஷம் என்னென்னா, இது வந்து என் சொந்த ஊர் Urumpirai. எல்லாம் ஃபுல்லாக மாறிட்டுது. நாங்கள் இருக்க இருந்த மாதிரி இடம் இல்லை. ஆனால் இப்போ அதில் வசந்தி என்று ஒரு கடை இருக்குது, வசந்தி ஃபார்மசி. அதெல்லாம் வந்து ஏகாம்பரம் கடை ஒன்று ஒன்று இருந்தது. இதில் வந்து கணபதி பலசர கடை போட்டிருக்குது. பார்த்தீங்கன்னா இதில் தெரியும். இப்போ இதில் நேராக பார்த்தீங்கன்னா இது வந்து மானிப்பா போகுது. இப்போ இந்த இடம் வந்து யாழ்ப்பாணம் போகுது. யாழ்ப்பாணம், இது மானிப்பா. இப்படியே பார்த்தீங்கன்னா இது பலாலி போகுது. இது வந்து கோப்பை கைதடி சாவச்சேரி பக்கம் போகுது என்ன. இது இப்படியே நேராக போனால் அதில் ஒரு வைர கோயில் வருது. இதில் நாங்கள் வந்து Urumpirai பள்ளிக்கூடத்துக்கு போகிற, அதாவது ஸ்கூலுக்கு போகிற Urumpirai இந்து காலேஜுக்கு இந்த பலாலி ரோட்டாலாம் நாங்கள் போவோம். என்ன போய்க்கல இதான் சைக்கிளில் போவோம் பலாலி ரோட்டுக்கு. இதில் முந்தைய வந்து இடத்துல அந்த சந்தை இருந்தது. இப்போ இந்த இடத்துல சந்தை இருந்த நான் இருக்கின்ற காலத்தில் 87ஆம் ஆண்டு 86, 87 சந்தை இருந்தது. இப்போ அந்த சந்தை மாறிட்டுது. இப்போ இதில் வந்து சந்தை இருந்தது, இந்த வீடியோ கடை இருந்தது. யா, இப்போ எல்லாம் அதெல்லாம் மாறிட்டு தானே. இந்த சந்தை மாறி இப்போ வேறு மாதிரி எல்லாம் வந்துட்டு தானே.
இவர்தான் முதல் முதல் வீரச்சாவடைந்த பொன் சிவகுமாரன் Urumpirai. அவற்றை பேரை வச்சு தான் எனக்கும் சிவகுமார் என்று பேர் வச்சது. எந்த பேரும் சிவகுமார். அவர் 74ஆம் ஆண்டு பிறந்தவர். இப்போ இதுலேருந்து தெரியுது இந்த வயசு எப்படி எத்தனை வயசு இருக்குமென்று பிடிச்சிருப்பீங்க. இவர் இறந்த மூட்டம்தான். அதுக்கு பிறகு தான் நானும் பிறந்த நாள். அப்போ பெற்ற பேரே தியாகின்ற பேரே எனக்கும் பெற்றது சிவகுமார் என்று என் அப்பா அம்மா பொன் சிவகுமாரன். இப்படியே நேராக போனால் Urumpirai ஹிந்து காலேஜ் வரும். நான் புறா போய் காட்டுறேன் பாருங்க. இப்போ எல்லாம் நாங்கள் இருக்க இருந்த மாதிரி இல்லை, எல்லாம் மாறிட்டு. இப்போ சந்தை வந்து கொஞ்சம் தள்ளி போட்டிருக்கணுமாம், கொஞ்சம் தூரம் நடந்து போகணும். இப்போ நான் சந்தையை காட்டுறேன் கொஞ்சத்தால். சந்தை காட்டையில் மட்டும் காட்டுறேன். ஏன்னா இப்போ வந்து மத்தியானம் ஆச்சு, திறந்துருக்கு சிவசக்தி பல்பொருள் அங்காடி. இது பார்த்தீங்கன்னா அதில் ஹோட்டல் சங்கீதன் இருக்குது. அதெல்லாம் அந்த ஏகாம்பரம் கடையாண்டு இருந்தது. இதில் வந்து ஒரு முத்துக்குமார் கடையாண்டு இருந்தது நாங்கள் இருந்த காலத்தில். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கீர்த்தியான்ற ஒரு டெக்ஸ்டைல் இருக்குது. அந்த கடை இருந்த இடத்துல தான் முந்தி ஒரு பெரிய போட் இருந்தது. முந்தி விடுதலை புலிகள் இருந்த காலத்தில் அப்போ நாங்கள் இருக்கல அதில் ஒவ்வொரு இடத்தையும் சண்டை நடந்தால் இதில் புலிகளின் குரல் அந்த போட் இருக்கும். அந்த போட்டில் எங்கே சண்டை நடந்தது, எத்தனை இராணுவம் செத்தது, எத்தனை விடுதலை புலிகள் செத்தது என்று இந்த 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 பானை இந்த பாத்திரங்கள் கிடக்கிற இடத்துல அந்த போட் இருந்தது. அதெல்லாம் புலிகளின் குரல் செய்தியெல்லாம் எழுதியிருக்கும். எங்கே சண்டை நடந்தது என்றெல்லாம் விளக்கமாக போட்டிருப்பினோம். இருக்குல்ல இதெல்லாம் முந்தி ஒரு பத்தர் கடை இருந்தது. பத்தர் கடை இந்த இடத்துல பத்தர் கடை இருந்தது. இதில் வந்து ஒரு டாக்ஸிக்காரர் இருந்தது. எங்க Urumpirai யில் கனகாலமாக இருக்கிறீர்கள்?
ஓ, பிறந்த Urumpirai யில எங்களுக்கு இருக்குது.
ஆ ஆ இல்லை, TikTok எல்லாம் பார்க்குறேன் நீங்கள், யூடியூப் எல்லாம் பார்க்குறேன் நீங்கள். ஆ, யூடியூப் அப்படி இருக்கு?
பாட்டு தான் காசு.
பாட்டு தான் காசு, பாட்டு நல்லா போதா? ஆ,
எம்ஜிஆர்
அர்த்தமான பாட்டு எல்லாம் விட வேணும். புரட்சி பாட்டு அர்த்தம், அந்த காதல் பாட்டு இதுவரெல்லாம் விட மாட்டோம்.
நீங்க அங்க கஷ்டப்படுறதுக்கு ஏற்ற மாதிரி பாட்டு
பாட்டு வளோ. அப்போ யூடியூப் வீடியோ நல்லா இருக்கா?
நல்லா இருக்கு.
ஓகே, அப்போ இந்த வீடியோலாம் பாருங்க, நீங்கள் யூடியூப்பில் வருவீங்க.
சரி சரிங்க.
இது வந்து யாழ்ப்பாணம் போகிற பாதை. இப்படியே போனால் அடுத்தது பூண்டாவில் வரும். Urumpirai வேம்பன் சுடலை எல்லாரும் இங்கே தான் கடைசியாக போகிறது. அந்த வேம்பன் சுடலை இதுதான். வந்து இது மானிப்பா போகிற ரோடு. இதில் பீப்புள்ஸ் பேங்க், ராமகிருஷ்ணா. இதால் நேராக போனால் மருதனமடம், மானிப்பா, உடுவில், அங்காளி பக்கம் போகுது. Urumpirai கற்பக பிள்ளையார் கோயில். இப்படியே இந்த ஒழுங்கைக்கெலாம் போனால் சைவத்தமிழ் மகா வித்தியாலயம் வரும். இதுதான் காளி கோயில். காளி கோயில் நான் பள்ளிக்கூடம் போயிருக்க பாஸ் ஆகணுமென்று இந்த கோயில் தான் கும்பிட்டுட்டு போகிறது. ஆனால் இந்த கோயில் நான் நம்பிக்கை கும்பிட்ற கோயில். இந்த நான் நேர்ந்து போட்டு போனால் பாஸ் ஆகிறேன்னு சொன்னால் பாஸ் ஆகி வருவேன், உடனே காணிக்கைகள் செலுத்துறது. இந்த இது வந்து நான் இந்த குலதெய்வம்னு சொல்லலாம். என்ன பாருங்க, இந்த கோயில் நல்ல சக்தி வாய்ந்த கோயிலும் கூட.
நான் முதல் சொன்ன மாதிரி இந்த கோயிலாக நான் சாமி கும்பிட்டு போகிறது இந்து காலேஜில் படிக்க பாஸ் ஆகணுமென்ட்டு. அப்புறம் நான் உடனே பாஸ் ஆகிடுவேன். அப்போ இதில் இருந்து நம்பிக்கை இந்த கோயிலில் எனக்கு. அதில் நீங்களும் இந்த சொல்லி போட்டு போனால் பாஸ் ஆகுவீங்க. இந்தியாவில் வந்தால் பிரசாதம் கொடுக்கணும். இந்த இந்தியாலி பக்கத்தில் பாருங்க, பிரசாதங்கள் கொடுக்கணும், ஆட்கள் சாப்பிடுக்கணும். பிரசாதம் கொடுக்கணும். இங்கே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்க. இங்கே வந்து பிரசாதம் கொடுக்கிறேன். எனக்கும் பிரசாதம் தெரியும், அதான் வாங்கிட்டு போகிறேன். பாருங்க, சாப்பாடு கொடுக்குறேன். இங்கே கோயிலுக்கு வந்துடுறேன். இந்த கோயிலுக்கு வந்ததால் ஐயர் வந்து எனக்கு தெரிஞ்ச ஐயர் வந்தவரை பிரசாதம் தந்திருக்கார். சாப்பாடை கொண்டு போய் சாப்பிட சொல்லி அதான் சாப்பாடு பண்ணிட்டு போகிறேன். உங்களுக்கு வேணுமெண்டா சாப்பிடலாம். இதுதான் Urumpirai ஹிந்து காலேஜ். நான் ஆறாம் வகுப்புலேருந்து ஓயில் வரையும் தான் இங்கே படித்தேன். நான் படிச்சுட்டு இந்திய இராணுவ பிரச்சனையால் அப்படியே சுவிஸுக்கு வந்துட்டேன். இப்போ தான் முதல் முறையாக இங்கே வந்திருக்கிறேன். நான் படித்த பள்ளிக்கூடம் Urumpirai ஹிந்து. இப்போ உரும்பிராயில் இருக்கிறார்களுக்கு இந்த பள்ளிக்கூடத்தை பார்க்க ஆசையாக இருக்கும். நாங்கள் வந்து 8:30க்கு பள்ளிக்கூடம் துவங்குற 8:25க்குள்ளுக்கு வரணும். இந்த கேட்டு பூட்டிடுவாங்க. நாங்கள் கேட்டால் ஏறித்தான் போகிறது. அது வந்து மற்றபடி நாங்கள் அந்த சைக்கிள் எல்லாம் முன்னுக்கு பின்னுக்கு தான் விடணும். முதல் வாராக்கள் நாங்கள் பின்னுக்கு விட்டுட்டு அப்புறம் இடையில வந்த இடத்து முன்னுக்கு விடுவோம். பள்ளிக்கூடம் விட்ட உடனே ஓடுறதுக்காண்டி 3:30க்கு பள்ளிக்கூடம் முடியும். 3:30க்கு அப்படியே வெளியில் வந்து ஓடி வருவோம். என்ன முதல் வெளியில் வர்றதுக்கு. இந்த சைட்டில் தான் இந்த ஒழுங்கைக்கெல்லாம் நாங்கள் வெளியில் போனால் அதை கேட் போட்டுனா இந்த மதுளால் ஏறி உள்ளுக்கு போகிறது. ஆனால் இதில் ஒரு ஒழுங்கை இருக்குது. இந்த ஒழுங்கைக்கு இந்த மதுளால் ஏறி உள்ளுக்கு போகிறது கேட்டு பூட்டினா. இந்த கடை அப்படியே இருக்குது, இந்த கடையும் அப்படியே இருக்குது. அண்ணா வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.
இது உங்கள் கடையா?
என்ன ஃப்ரெண்டு?
ஆ, ஃப்ரெண்ட் கடையா? எவ்வளோ நேரம் வச்சிருக்கிறீங்க?
ம். இவர் வந்து ஒரு 20 வருஷமாக வச்சுருக்கோம்.
20 வருஷம் வச்சிருக்கிறேன். என்ன நல்ல வியாபாரமா?
வியாபாரம் ஓகே.
நல்லா ஓகே ஓகே.
சோஃபீஸ்
பள்ளிக்கூடம் இன்னும் நல்லா ஓடும் என்ன?
ஸ்கூல் நாள்லாம் நல்லா ஓட்டம்.
நல்லா ஓடுமா? ஓகே. என்ன எல்லாம் விலையா விற்கிறீங்களா மலிவா விற்கிறீங்களா?
இப்போ மலிவு தான். என்ன இன்றைக்கு ஞாயிற்றுக்கிழமை, இன்றைக்கு நல்ல ஓட்டம் ஓடி இருக்கு.
மலிவு தான். நல்லா ஓட்டம் ஓடி இருக்கு.
எல்லாம் 50 ரூபாய்க்குள்ளதான்.
50 ரூபாய்க்குள்ள. 50 ரூபாய்க்குள்ள என்ன 30 ரூபா.
ரொட்டி எல்லாம் 30 ரூபா.
ரொட்டி இருக்கா?
ரொட்டி இருக்கு. ரோல்ஸ் 50 ரூபா, வடை 50 ரூபா.
ரோல்ஸ் 50. இந்த கடை வந்து Urumpirai ஹிந்து காலேஜுக்கு பக்கத்தில் இருக்குது. இந்த கடையில் நீங்கள் வந்து பள்ளிக்கூட சாமான்கள், மற்ற நீங்கள் சாப்பிடக்கூடிய சாமான், சோடாவல், ரோல்வல் எல்லாம் வாங்கி சாப்பிடலாம். மற்றது இந்த கடைக்கு வந்தால் எல்லாம் மலிவாகவும் கிடைக்கும். இந்த அண்ணா இந்த கடை உங்கள் கடை தானே?
ஆமாம்.
எத்தனை வருஷம் இந்த கடை வச்சுருக்குறீங்க?
இது இப்போ ஒரு வருஷம்.
ஒரு வருஷமா? எப்படி வியாபாரம் எல்லாம் போகுது?
பரவாயில்ல.
பரவாயில்ல, நல்லா வியாபாரம் போகுது.
ஓ ஆ
ஸ்கூல் நாளில் நல்லா வியாபாரம் வரும் என்ன?
ஓ ஸ்கூல் நாளா?
பிள்ளையெல்லாம் நல்லா வாங்குதா சாப்பாடுகள்?
ஓ, இது பலசரக்கு
பலசரக்கு கடை, மற்ற பிஸ்கெட்டு எல்லாம் விற்கிறீங்களா? என்ன பிஸ்கெட், சோடா எல்லாம் விற்கிறீங்களா?
பலசரக்கு பழங்கள். ஓ.
ஓகே. வேறு இங்கே பள்ளிக்கூடம் இங்கே படிக்கிறார்கள், இங்கே பிஸ்கெட் சோடாவல் எல்லாம் விற்கிது, பலசரக்கு சாமான்கள் விற்கிது. இது இங்கே நான் பொறி உருண்டை நான் பள்ளிக்கூடத்தில் படிக்க இந்த பொறி உருண்டை தான் பண்ணி சாப்பிட்றது. பாருங்கள் இங்கே இருக்குது. இன்றைக்கு இந்த என்னுடைய சொந்த ஊரான Urumpirai பார்த்துருப்பீங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். மறக்காதங்க. இந்த யூடியூப் நேம் வந்து Sivakumar Germany. Subscripe பண்ணாக்கள் subscripe பண்ணி வச்சுருங்க. மீண்டும் என்னுடைய அடுத்த வீடியோ ஒரு சமையல் ப்ரோக்ராத்தோடையும் எல்லாட்டிக்கும் இன்னொரு நல்ல ஊரோடையும் சந்திப்போம். பாய். மறக்காதங்க சப்ஸ்கிரைப் பண்ணுறதுக்கு.
I'll never run. Best to give me your loyalty, 'cause I'm taking the world, you'll see. They'll be calling me, calling me. They'll be calling me royalty.